நான் பார்த்துக்கிறேன். ஐயா போய் ஒளி பின்னாடி போய் ஒளி பின்னாடி போய் ஒளி.
அடிச்சிட்டான்.
யாரா நான் பார்த்துக்கிறேன்.
செல்ஃபில வைக்கிறேன். யாரா என் பக்கம் யாரா? என் பக்கம் ஏட்டான் பாரு. என் பக்கம் ஏட்டான் பாரு.
நாக்கு நாக்கு நாக்கு.
போடு.
கண்ணலோட தான்டா வெயிட் பண்ண.
உள்ள தரேன் உள்ள தரேன். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஓடுறா
ஜம்ப் பண்ணி வெளியே வச்சுட்டான்டா.
டெவில் ப்ரோ லெஃப்ட்ல வரான். டெவில் ப்ரோ லெஃப்ட்ல வரான் உனக்கு.
உள்ள வர முடியாதா?
Marked a location.
தண்ணி பாட்டில் இருந்தா அவனை போட்டு வர உள்ள வருவான். 90.
வர வர வர.
ப்ரோ மார்க் பண்ணி விடுறான் பாரு, அடிங்க. வரான் வரான், இங்க இருக்கான்.
Marked a location.
என்ன வந்து ஹீல் பண்ணி. வேற லெவலியா, வேற லெவலியா நீங்க.
என்ன ப்ரோ எந்த மூலையில் போனாலும் அடி வாங்கி கிடக்குறேன். என்ன ப்ரோ அது? என் புல்லட்டெல்லாம் இப்படியே காலி பண்ணுறேன். என்ன அவனை ரெண்டு வண்டியில் இதுலேயே பாரு வரான் பாரு. கெத்தா அவத்தான். கெத்துடா கெத்துடா அவனாலே கெத்தா போகிறான் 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 போகிறான்.
Thank you.
வரான்.
ஐயோ
அவனா
கேக்குதா?
போறா போ நம்பர் அடிச்சிட்டான்.
ரவி ப்ரோ எங்க போயிட்ட?
கெத்து ப்ரோ.
ஹீல் ஆகிட்டு இருக்கிறேன். ரிங் பில்டிங்லேருந்து செருப்பை கொண்டு அடிச்சிட்டான் ப்ரோ. என்ன TX Ganesh bro, hi bro, சொல்லுங்க ப்ரோ என்ன மேட்ரு?
ஏ எட்டெக்ஸ் யாரா சேர்ந்தது?
ஐயா நீ சிடி விட்டு regular views with no feeling means அப்படி சொன்னியா?
வசந்த் எட்டு ப்ரோ வாங்க.
இட்டெக்ஸா நான் எடுக்க ப்ரோ.
11 பேர்.
Hi Maddy.
Hi bro. கீழே ஆளு.
I need sniper Maddy.
You need sniper. You need AWM.
Yeah
தரமாட்டேன்.
சரி வா, 8x எடுத்துக்கோ.
நல்ல
இப்போ இருக்குல்ல எனக்கு
கில்லு மலையில நனையறான்டா 90s தெரியுமா?
அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் விட்டா மாட்டேன், விட்டவே மாட்டேன். நீங்கள் ஏசியில் ஒரு சீட் போட்டு உக்காந்து நான் என்ன பண்ணுறேங்கிற மட்டும் கவனிங்க. விட்டவே மாட்டேன்.
நானும் வரேன் ப்ரோ உனக்கு.
மாதிரி ப்ரோ. ஐயோ ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ.
வா ப்ரோ வா ப்ரோ, விட்டவே மாட்டேன்.
ரொம்ப ரன் வச்சிருக்கானடா. வேண்டா வெஸ்ட் கொடுக்குறீங்க கூட சேர்ந்ததுக்கு. எவ்வளோ நேரம் வெஸ்ட் எல்லாம் சம்பாதிச்சுட்டு இருந்தேன்டா. அதான் தொட தொட நான் காணோம்.
என்ன ப்ரோ லேட்டா லைவ் போடுறீங்க?
தொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடையான கொடைய உன்னை
ஐயோ, தலைவலி ப்ரோ, செம்ம தலைவலி,
செல்வகுமார் ப்ரோ don't spam பாத்தீங்களா கைஸ்?
பார்க்கலையே, துடிச்சு துடிக்குது
மாடரேட்டர் எதுக்கு இங்க இப்படி பாருங்க ஸ்பாம் பண்றாங்க, யாரும் பார்க்க மாட்டேறீங்க.
செம்ம தலைவலி கைஸ்.
ஆர்ஜின் எடுத்துட்டு எஸ் இல்லை கமெண்ட் செக்ஷன் பார்த்துக்கிறேன்.
அதான்
ஹென்ரி ப்ரோ, சுரேஷ் ப்ரோ வாங்க.
ராஜுபாய் வணக்கம்.
சுரேஷ் ஜி, ஜி வாங்க ஜி. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க ஜி.
ஓ ஃபேஸ்புக் போடு அல்மா மில்லியனரு இப்போ பில்லியனரா?
கோடிகள் டேர்ன் ஓவர் பண்ணணும்ல சொல்லிட்டல்ல. இனிமே நான் என்ன பண்றேங்கிறத மட்டும் சேர் போட்டு கூலா பெப்சி குடிச்சிட்டு ஏசி ஆன் பண்ணிட்டு
உடனே நானும் பார்ட்னர்ஷிப் ஆயிடலாமா ப்ரோ?
வா ப்ரோ, வா ப்ரோ, பார்ட்னர்ஷிப் போடுவோம் ப்ரோ.
மாதம் எனக்கு ஒரு 20,000 நான் பொழைச்சிக்கிறேன்.
20,000 ரூபா.
ஆமாம் ப்ரோ, ப்ரோ கோடியில சம்பாதிக்கிற ஒரு 20,000.
ப்ரோ ப்ரோ நானும் வரேன் அப்படின்னா நானும் வரேன்.
நீ எதுக்கு வர?
எங்க ஆள் இருக்கான்டா, குதிக்கிறான் தண்ணியில.
ப்ரோ உடையாத ரிங் பில்டிங்ல ஆளு.
உடையாத ரிங் பில்டிங்ல அவனை எப்படி உடச்சு தூள் தூளா.
ஏ பின்னாடிடா 90s.
அமைதியா வந்துரு, அமைதியா வந்துரு.
பின்னாடி என்னடா இருக்கு? நான் தான் சும்மா போட்டிருக்கேன்.
நம்மள பார்த்துட்டான்டா அவன்.
வீட்டுக்கு பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி.
நான் சொன்னனே
வீட்டு பண்ணா அந்த
போலாமாடா?
பேருமா டீம்டா.
ஆமாண்டா,
போயிடலாம்.
ஆ
பர்ஃபெக்ட் ப்ரோ. இது இல்லையாடா உன்ட்ட?
அவ்வளோதான் ப்ரோ. இங்க நில்லு ப்ரோ, இங்க நில்லு ப்ரோ.
இறங்காத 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 இறங்காத.
வந்துட்டியா?
பின்னாடி மேல ஆளே இல்லடா.
தீண்டிருப்பான்டா, தீண்டிருப்பான்டா அவன்.
நேடு போகிறேன், உள்ளே போகாதீங்க.
நம்மளும் நேட் போடுமாடா.
அவன் திருப்பி உக்காந்துருப்பான்டா 90s. கீழே
உள்ளே போகாத, உள்ளே போகாத, ஒரே நிமிஷம். இந்த நேடு மட்டும் அடிச்சுட்டு போயிருங்க.
கீழே கீழே.
ஆ ஓகே, செத்துட்டான், செத்துட்டு செத்துட்டு செத்துட்டு.
ஏ ஜோனு போகணும்டா. பிங்க் பில்டிங், ப்ளூ பில்டிங் ஒரு நாக்கு வச்சேன்.
கடவுளே,
சரியா?
ஜோனு
சர்ச்சில் ஒருத்தன்
சர்ச்சு போயிடலாம்டா.
சர்ச் டாப் 90s, church top.
பறந்துட்டு இருக்கான்.
Church அந்த மேலே டாப் போயிட்டானா?
சர்ச்சில் பறந்துட்டு தான் இருக்கான் ஒருத்தன்.
சர்ச்சில் 4 பேர் இருந்தாங்கடா லெஃப்ட்ல.
அப்படியா?
பரவாயில்ல, மேலே நிப்பாட்டினா அடிச்சிடலாமே.
அதான் போகிறான் நம்ம டேவில.
போறான் பாரு.
இதோ போறானுங்க பாரு.
அடி அடி.
ஆள் ஏறி ஒன்றும் அடிக்க முடியாது ப்ரோ. முன்னாடி போ ப்ரோ.
ஆ மேலே தான் தூக்க போகிறான், இங்கெல்லாம் போக போயிடாது. இல்லை இறங்குதுக்குள்ள. ஏ நாங்கள் இதுக்கு மேலே இறங்கிட்டோம்டா, ஓகேவா?
சரியா? செல்ஃபில வச்சுக்கிறேன்.
ஹீல் பண்ணிட்டு இருப்பான்.
கீழே இறங்கி மட்டும் அடிக்கலாம்.
இல்ல ஆயிடுச்சு.
டேவில குதிக்கிறான்.
நல்லடி நல்லடி உனக்கு. கார் போகிறேன். இங்கேயும் வந்து ஹீல் பண்ணேன்னா
யாரும் அடிடாடே. ஏய் கீழே எல்லாரும் நல்லா அடிதான்டா.
ஆல்ட்டு சுற்றி சுற்றி மால்ட்டு அடி.
ஜூஸ் ஜூஸ் எல்லா பக்கம் நம்ம மட்டும் நாக்கு வச்சிட போறான். நாக்கு வச்சுட்டா கன்ஃபார்ம் ஏறுவான்.
இங்கே தள்ளி போ. கீழே இடம் வருதான்.
சரியான்றா. இன்னும் ஒரே ஒருத்தன்டா. இந்த கிளேசி ட்ரெஸ் இருப்பான்.
இங்கே என் பக்கத்தில் தான் கீழே தான் இருக்கான்.
விஜி ப்ரோ எப்படி ப்ரோ கடைசி சொல்ல காணாம போயிடுறா அவனா? டேலண்டட் கை ப்ரோ நீங்க. உங்களை மாதிரி ஒருத்தர்
ஏன்டா கீழே இருக்கணே?
பின்னாடி ஆளு.
அந்த காலாண்டா ஆள்டா.
ஆல் பாட்டி செருப்பை கொண்டு அடிச்சான் பாரு. எங்க கல்லுக்கு வந்துட்டான்டா டேய்.
ஆ நாகஸ்டாமர் அந்த கல்லாண்டா.
ஏ சாவட்டும். கன்ஃபார்ம் நாக்கில் கல்லுட்டா.
ஆமாண்டா, ஒயிட் ஹீரோ நாக்கிட்டான்டா.
லெஃப்ட் வரான் பாருங்க. என்ன ப்ரோ நான் உனக்கு பாவம் பண்ணேன்? ப்ரோ
ம்.
நான் ப்ரோ சைலண்டா இருக்கே, என்ன ஆச்சு உனக்கு? ப்ரோ பிளேலாம் எங்கே போச்சு?
3 ஸ்டோரி 3 ஸ்டோரி ப்ளூ பில்டிங் ஆள்தான்.
அடிக்கணும் முடிவு பண்ணிட்டானுங்க. எப்படி அடிச்சான்னு.
நம்ம சோன் தானே பொறுமையா இருக்கும்.
ஆ நம்ம ஜோன் தான், டாப்பு தான் நம்ம ஜோன். மீன்லாம் அடியில் இருக்கிறா என்ன எடுத்துன்னு
ரெண்டு பேருக்கும் வார போகுது. ஆனா ப்ளூ பில்டிங், இந்த பில்டிங் ஜோன் கிடையாது.
பில்டிங்கா?
எஸ், பில்டிங் ஜோன் கிடையாது.
வணக்கம் மாமல. பாடோஸில் ஆளுக்குது, அதையும் மறந்துடாத. ஓ நைஸ்.
ஓடு.
ஜூஸை நாக்கு வச்சிருக்கேன்.
இவன் தான்டா டூபு டூபு. இவன் கேட்க தான் டிபிஎஸ் ஒன்று அடிச்சானு. டுபு டுபு டுபு
90s bro அப்படியே தலை நீட்டிட்டு இருக்காத. என்ன அடிச்ச மாதிரி அடிச்சிட போறான்.
முறா.
ரைட்ல இருந்தாண்டா வருவான்.
நான் அப்படி அடிக்கலடா, உன்னை வேற மாதிரி அடிச்சாங்கடா எனக்கு. நான் அடிச்சு அழுத்திட்டாங்கடா அவன் கால் அடிக்க வச்சு. எவ்வளோ என் பக்கம் வரியா? இங்கே பாரு.
போயிட்டானுங்க.
எவ்வளோ என் மார்க் பார்ச்சா? பாடோஸு மேலே பாரு.
லெஃப்ட் லெஃப்ட் வா.
ஓகே, என்ன பண்ண முன்னாடி என்ன முன்னாடி பண்ண முன்னாடி
ஜூஸ் லெஃப்ட்ல இருந்து ஏறுறான். அவன் அடிச்சிருக்கலாம்.
ஏடு மாலி போடுவான்னு நினைக்கிறேன். உள்ள வந்துட்டான்.
லெஃப்ட்ல வந்து அடிப்பான்டா. ஜூஸ் இங்க வந்து அடிப்பான்.
ஆமா,
Thank you.
Juice அவன் நல்லடி.
எவ்வளோ கீழே வந்துட்டியா?
ஃபர்ஸ்ட்
அதான்டா வெரிடா ஜூஸ்.
சூப்பர் சூப்பர்.
நான் செல்ஃபில் ஆகிக்கிறேன்.
இல்லை எடுத்துக்கோ.
ஜூஸ் ஜூஸ் அவனை தூக்க நான் செல்ஃபில் ஆகிக்கிறேன். இவனை யாரோட
ஜோன் தான், ஜோன் தான், நம்ம ஜோன் தான்.
நானே ஹீல் ஆகணும்டா.
வந்துட்டானுங்க. பக்கத்துல மார்க்.
எங்கடா டீம் முடிஞ்சு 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 முடிஞ்சு
வித்த காட்டுறான் சியூஸ்.
அவன் ஓப்பன்ல வரும்போது அடிச்சிருக்கணும்.
ஆ புரியல.
அவனை போயிட்டு விட்டு அடிச்சிருந்தா செய்யும். அவனை அடிச்சிருக்கலாம்.
ஆ இருக்கு சொன்ன.
வேற மாதிரி தான்
முன்ன மாதிரியே டிபிஎஸ் வச்சு வித்த காட்டுறான்.
முடிஞ்சு. Very guys.
ஏ டிபிஎஸ்.
அவனும் டிபிஎஸ்.